ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி டே எப்படின்னா கிறிஸ்மஸ். இன்றைக்கி காலையிலேயே எங்கள் வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக எழுந்து பார்த்தா வெளில மூணாவது மாடி ஒரு காங்கிரீட் போடுறோம். ஸோ அதுக்காக வண்டி வந்திருக்குது. ஸோ காலையில் எழுந்த உடனே காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு ரெடியாக இருந்தேன். 6 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு. அதுக்கப்புறம் நல்ல நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 9 மணிக்கு மேலே பூஜை போட்டாங்க. நான் தான் நாங்கள் பூஜை பொருள்லாம் எதுவும் வாங்கலை, ஆல்ரெடி 2 மாடி போட்டாச்சு, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னார் என்ஜினியரு. சரின்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் மேலே சின்னதாக ஒரு வெல்லம் உடச்சி வெல்லம், வெத்தலை பாக்கு, ட்ரை ஃப்ரூட்ஸு, மஞ்சள் குங்குமம், பூ இது மட்டும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அந்த மூலையில் பூஜை பண்ணாங்க. நான் தம்பிக்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு நான் பூஜை பண்ணலான்னு போனேன். ஸோ அதை பண்ண என்னை தான் ஃபஸ்ட்டு செய்ய சொன்னாங்க. பண்ணும்போது தம்பி வீடியோ எடுக்காமல் ஃபோனை நோண்டிகிட்டே இருந்திருக்கான் போல், தெரியல. சரி ஓகே டன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அடுத்தது அந்த அண்ணா இன்ஜினியர் அண்ணா பண்ணார். அவர் சாமி கும்பிட்டுக்கிட்டாரு. ஸோ அவ்வளோதான். அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணும் வேணும்ன்ட்டு எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. சரி எல்லாத்தையும் எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அந்த அண்ணனே தீபாராதனா காமிச்சாங்க. கொஞ்சோண்டு அந்த என்ன பணம் வைப்பாங்க, காணிக்கை என்னவோ சொல்லி வைப்பாங்க இல்லையா, அதையும் வச்சுட்டு நான் அந்தாண்ட வந்துட்டேன். அப்புறம் அந்த அண்ணா கும்பிட்டாரு போல இருக்கு போய். சரி ஓகே அவங்க ட்ரை ஃப்ரூட்ஸ் என்கிட்ட கையில் அந்த பாண்ட்லாவில் வந்துட்டு கலவையெல்லாம் கொடுத்து ஃபஸ்ட்டு கொட்ட சொன்னாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு கொட்டிட்டேன் அந்த இடத்துல. நான் அந்த அண்ணன் தூக்க முடியல, அந்த அண்ணன் ஹெல்ப் பண்ணார். சரி ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஆப்பிள் மாதுளம்பழம் வச்சுருந்தேன், அதையும் எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு காணிக்கை வச்சுருந்தேன் வெத்தலை பாக்கு 500 ரூபாய் காசு. ஸோ அதையும் எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பிள்ளையார் பிடிச்சி வச்சு பண்ணிட்டேன். ஸோ நான் கிளம்பிட்டேன். ஃபஸ்ட்டு அப்புறமா எல்லாத்தையும் செட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் மேலே எல்லாத்தையும் செட் பண்ணிட்டாங்க. இது வந்து ஆக்சுவலி ஞாயிற்றுக்கிழமையே போட வேண்டிய மோல்டு. எங்கள் சின்ன மாமனார் இறந்துட்டார், அதனால் வந்துட்டு புதன்கிழமை போட்டோம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு. ஸோ ஃபஸ்ட்டு காங்கிரீட் கொட்டுறாங்க, அவ்வளோதான் கொட்டிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அப்படியே கொட்டி க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. 11:30 மணிக்கு வந்துட்டு மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு, மேலே அந்த கலவை கலக்கிற மிஷினு. அதுக்கப்புறம் அது அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் ஒரு 1 மணியை பக்கம் மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்துச்சு. ஏன்னா 3 டெரஸ் போடும்போதும் ஒவ்வொரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்றுது. 2 வாட்டி வந்து கரண்ட் இல்லாமல் நின்றுது. இந்த வாட்டி இது சரி பிளசி அக்கா வீட்டில் கிறிஸ்மஸுக்கு வந்துட்டு எப்போதும் வருஷம் வருஷம் பிரியாணி கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கும் அவங்க ஒரு பக்கெட் ஃபுல்லாக பிரியாணியும் அந்த அரிசி பாயசம் ரைத்தா கொடுத்துருந்தாங்க. ஸோ ஹாப்பியாக இன்றைக்கி டே இருந்துச்சு.
பிரியாணி அப்படியே என்னோட அந்த பையன் வெளியே நின்றுட்டு இருந்தான். சரி அப்படின்னு பிளஸி அக்கா பையன் சரின்னு சொல்லிட்டு அந்த பக்கெட்டெல்லாம் கொடுத்துட்டு நான் என்னோடய பக்கெட்டில் மாவு அரைக்கிற பக்கெட்டில் கொட்டிக்கிட்டு அவன்கிட்ட அந்த பையெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டேன். ஸோ வாங்க பிரியாணி சாப்பிட்லாம் எல்லோரும். பிளஸி அக்கா வீட்டு கிறிஸ்மஸ் பிரியாணி செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ நிறைய பீசஸ்லாம் வேறு வச்சுருந்தாங்க. எப்போதுமே அவங்க அப்படி தான் செய்வாங்க, நிறைய வேணும் வேணான்னு கொடுப்பாங்க. நிஜமாகவே மத்தியானம் சாப்பிட்டு நைட்டு சாப்பிட்டு மீந்து மறுநாள் காலையில் வெளில நாய்க்கு போட்டேன் வெறும் பிரியாணியை கொஞ்சம். ஸோ அவ்வளோ கொடுத்துருந்தாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் இருந்திருந்தாருன்னா சரியாக போயிருக்கும். ஸோ இல்லை, 4 பேருக்கும் சேர்த்து கொடுத்துருந்தாங்க, 4 4 டப்பாவில் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரைத்தா, பிரியாணி, பாயாசம் ரெடி, வாங்க சாப்பிட்லாம். ஸோ கிறிஸ்மஸ் வந்து பிரியாணியோட காங்கிரீட் மேலே போடுறதோட ஹாப்பியாக சந்தோஷமாக நிம்மதியாக போச்சு. உங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ்லாம் எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பிரியாணி சாப்பிட்லாம். என் பசங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து ஹாலில் வச்சு டிவியை போட்டு விட்டுட்டு நான் போயிட்டேன். Bye bye, thank you so much, bye.